மகர ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? மேலும் இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிறப்பாக இருக்க மகர ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பற்றி பார்க்கலாமா? வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மகர ராசியில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மகர ராசிக்காரர்களுக்கு முந்தைய ஆண்டை கணக்கிட்டு பார்க்கும்போது இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். என்றாலும் மிக சிறப்பாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. இந்த ஆண்டு பெரிய அளவில் உடல் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை, தைரியமாக இருக்கலாம். என்றாலும் உணவு பழக்க வழக்கத்தில் கவனமாக இருக்க வேண்டும். குருவின் பெயர்ச்சி மே மாதத்தின் நடுப்பகுதி வரை ஆரோக்கியத்திற்கு நல்ல பலன்களைத் தரும். ஆனால் இடையில் சிறிய முரண்பாடுகள் இருக்கலாம். ஏற்கனவே வாய், வயிறு, பிறப்புறுப்பு மற்றும் மார்பு பகுதி தொடர்பான பிரச்சனைகள் உள்ளவர்கள் இந்த ஆண்டும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஆண்டு உடற்பயிற்சி செயல்களில் ஆர்வம் உண்டாகும். மே மாதத்திற்கு பிறகு இரண்டாவது வீட்டில் ராகுவின் தாக்கம் இருப்பதால் ஒழுங்கற்ற உணவுப் பழக்கத்திற்கு வழிவகுக்கும். கவனம் அவசியம். இந்த ஆண்டு மன உளைச்சல் இருக்கும். எனவே ஒற்றைத் தலைவலி, பிபி போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. சனி பெயர்ச்சிக்குப் பிறகு உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் சற்று குறையும் என்றுதான் சொல்ல வேண்டும். என்றாலும் மற்ற வேலைகளைப் போல் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். கொழுப்பு சார்ந்த உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் பிறகு மகர ராசிக்காரர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிறப்பாக இருக்க மகர ராசிக்காரர் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன பார்க்கலாமா? சொந்த வீடு கட்ட விரும்பும் மகர ராசிக்காரர்கள் பாலசுப்பிரமணியரை மனமுருகி வேண்டினால் சொந்த வீடு கட்டும் வாய்ப்பு ஏற்படும். மேலும் நினைத்த காரியங்களில் வெற்றி காணலாம். சனிக்கிழமை தோறும் ராகு கேதுவுக்கு அர்ச்சனை செய்து விளக்கேற்றி வரலாம். முடிந்தவர்கள் பௌர்ணமி நாட்களில் சத்திய நாராயண பூஜை செய்யலாம். பொதுவாக மகர ராசிக்காரர்களுக்கு அனுமன் மற்றும் சிவபெருமானை வழிபடுவது மங்களகரமானது. செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் அசைவ உணவு சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களின் கல்விக்கு ஏதாவது முடிந்ததை தரலாம். அருகில் இருக்கும் குருஸ்தலத்திற்கு வியாழக்கிழமை அன்று சென்று வழிபாடு செய்யலாம். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.